ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஐம்பத்தி ஏழாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப்போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கிக் கூப்பிடுவேன்.
தாவீது தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதாக தீர்மானம் பண்ணினார். அவருக்கு இருந்த பராக்கிரமசாலிகளான வீரர்களையோ அவருக்கு இருந்த அனுகூலங்களையோ ஒத்தாசைகளையோ எதையும் அவர் பார்க்கவில்லை. கர்த்தரை மாத்திரம் நோக்கி கூப்பிடுவேன் என்று தீர்மானம் பண்ணிவிட்டார். மனுஷர்களை பார்த்து கூப்பிடுதல் நமக்கு ஒருபோதும் நிரந்தர தீர்வாக அமைவதில்லை. அநேக நேரங்களில் மனுஷர்களை உதவிக்காக அழைப்பதும் உதவிக்காக அவர்களை நாடி செல்லுவதும் நமக்கு வெட்கத்திற்கும் அவமானத்திற்கும் ஏமாற்றத்துக்கும் ஏதுவாக மாறியிருக்கின்றது. அநேக நேரங்களில் நம்பிக்கையற்று போன சூழ்நிலைகளும் உண்டு. ஆனால் தாவீதினுடைய நல்ல தீர்மானத்தை நாமும் உற்று கவனிக்க வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார்? எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறவர் தேவன் தான், மனுஷன் அல்ல என்கிறதை அவர் நன்றாக அறிந்திருந்தார். ஆகவே எந்த மனுஷனையும் அவர் சார்ந்தோ தேடியோ போகவே இல்லை. நமக்கு பல நேரங்களிலும் இந்த இடத்திலே தவறு சம்பவித்து விடுகின்றது. மனுஷனிடத்திலிருந்து நன்மை உண்டாகும், மனுஷனால் எனக்கு நன்மை கிடைக்கும், அவர்களால் இதை செய்ய முடியும் என்றெல்லாம் நாம் தவறாக சிந்தித்து விடுகிறதுனால் நம்முடைய காரியங்களில் தொய்வு ஏற்படுகிறது, பின்வாங்குதல் வருகிறது, மனமடிவும் நமக்கு வந்து விடுகின்றது. காரியத்தை தெளிவாய் தாவீதை போல புரிந்து கொள்ளுவோம். நமக்காக எதை செய்ய வேண்டுமானாலும் கர்த்தர் தான் செய்ய முடியும். செய்து முடிக்கிறவர், அவர் பாதியிலே விடுகிறவர் அல்ல. மனுஷர்களால் நமக்காக தொடங்கப்பட்டு முற்று பெறாமல் பாதியிலே நின்று கொண்டிருக்கின்ற ஏராளம் காரியங்கள் இருக்கின்றது. அவையெல்லாம் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லி கொண்டிருக்கின்றது, நீ மனுஷனை நம்பினாய் ஏமாந்து போனாய் என்று. ஆனால் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிற தேவனை மாத்திரம் நோக்கி கூப்பிடுவோம். தோற்று போக மாட்டோம், வெட்கப்பட்டு போக மாட்டோம், தலை குனிந்து போக மாட்டோம். எந்த இடத்திலும் வெற்றியோடு தலை நிமிர்ந்து நிற்போம். கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம், வெற்றி பெறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறவரும் செய்து முடிக்கிறவரும் நீர் என்பதையும் உம்மை மாத்திரம் நோக்கி கூப்பிட வேண்டும் என்றும் மனுஷர்களை நோக்கி கூப்பிடுதல் எங்களுக்கு தோல்வியை கொண்டு வரும் என்றும் எங்களை உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சரியான பாதையில் சென்று உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து முன்னேறி செல்ல எங்களை பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.